V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் V M I A S Academy. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய திருக்குறள் வினா தொகுப்புகளை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இயல் ஒன்று மற்றும் இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய மற்ற வினா தொகுப்புகள் பார்த்துருக்கோம். அது பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, அறநூல்களின் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற நூல் ஆப்ஷன் பி திருக்குறள். இரண்டாவது கேள்வி, ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் எது? ஏழு சொற்கள், ஏன்னா மேல நாலு சொல்லு கீழே மூணு சொல் அப்படி தானே திருக்குறள். அதனால ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் ஆப்ஷன் சி திருக்குறள். ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி என்பது எது? மூன்றாவது கேள்வி, ஒருவருக்கு மிகச்சிறந்த அணி என்பது எது? ஆப்ஷன் ஏ மற்றும் பி சரியான பதில். அதாவது ஏன்றதை என்ன சொல்லியிருக்காங்க, பணிவு, பின்றதுல இன்சொல். அப்ப ரெண்டுமே சரி, அதுதான் ஒருத்தருக்கு மிக சிறந்த அணின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். நான்காவது கேள்வி, திருவள்ளுவர் டேஷ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். திருவள்ளுவர் டேஷ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். ஐந்தாவது கேள்வி, திருவள்ளுவரின் சிறப்பு பெயர் என்ன? திருவள்ளுவருக்கு வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யுள் புலவர், பெருநாவலர், இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கு. ஸோ இதெல்லாமே அவருடைய சிறப்பு பெயர்கள். அப்போ ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர் என்ன? அனைத்தும் சரி, ஆப்ஷன் டி. ஆறாவது கேள்வி, எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளவர் யார்? எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளவர் ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய நெறிகள் சொல்லியிருக்காரு. ஏழாவது கேள்வி, திருக்குறளின் மூன்று பிரிவுகள் யாவை? திருக்குறளின் மூன்று பிரிவுகள் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், அதுதான் திருக்குறளின் மூன்று பிரிவுகள். எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பதினெண் கீழ்கணக்கு நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா பதினெண் மேற்கணக்கு நூல்கள், நற்றிணை, புறநானூறு, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, அந்த மாதிரி நிறைய எட்டு தொகை பத்து பாட்டும் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அறநூல்கள்லாம் மோஸ்ட்லி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். ஒன்பதாவது கேள்வி, திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களை கொண்டது. ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். பத்தாவது கேள்வி, திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டது? இப்ப நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இல்லையா, அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களை கொண்டது. ஆப்ஷன் சி என்பது சரியான பதில்.
பதினொன்றாவது கேள்வி, திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்று கூறியவர் யார்? அதாவது எல்லாமே சொல்லியிருக்காங்க, அதனாலதான் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். பன்னிரெண்டாவது கேள்வி, திருக்குறளின் சிறப்பு பெயர் என்ன? முன்னாடி பார்த்தது திருவள்ளுவரின் சிறப்பு பெயர் பார்த்தோம். இப்ப திருக்குறளின் சிறப்பு பெயர் பொதுமறை, வாயுரை வாழ்த்து, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் சொல்லுவாங்க. இப்ப பொதுமறையும் சரி வாயுரை வாழ்த்தும் சரி, ஏ மற்றும் பி இரண்டும் சரி. பதிமூன்றாவது கேள்வி, திருக்குறள் டேஷ்க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். திருக்குறள் நூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. புத்தக பின்புற வினாக்கள் பார்க்கலாம். பதினான்காவது, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். பதினைந்தாவது கேள்வி, ஒருவருக்கு சிறந்த அணி என்பது ஆப்ஷன் சி இன்சொல். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். பதினான்கு, ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு. ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பதினாறு. பதினேழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட மாரியப்பன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்ட மாரியப்பன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? Option A Tamil Nadu. இப்போ இது திருக்குறள்ல இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் பார்த்திருக்கோம். அடுத்தது இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். நன்றி.